Kya Re Settingah?
என்ன நம்ம ப்ரொஃபைல போட்டு அஞ்சு வருஷம் ஆகுது மேட்ரிமோனில, இன்னும் ஃபோனே பண்ணலையே இவனுங்க. ஒரு மாப்பிள்ளைய கூடவா இவனுங்களால கண்டுபிடிக்க முடியல? முதல்ல மேட்ரிமோனிக்கு ஒரு ஃபோனை போடுவோம். ஹலோ சார், என்னோட ப்ரொஃபைலை மேட்ரிமோனியில போட்டு அஞ்சு வருஷம் ஆகுது சார், இன்னும் ஒரு மாப்பிள்ளைய கூட உங்களால எங்களுக்கு கண்டுபிடிச்சி தர முடியலையா?
ஹலோ சாரி மேடம், நிறைய மாப்பிள்ளை பார்த்தோம், ஆனால் உங்களுக்கு எதுவுமே செட் ஆகலை. ஆக்சுவலாக என்ன மாதிரியான மாப்பிள்ளையை நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
ஆ, எப்படிப்பட்ட மாப்பிள்ளை வேணும் தானே கேட்டீங்க. இப்போ நான் சொல்கிறேன், தெளிவாக கேட்டுக்கோங்க. மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கணும், ஒரு பெரிய car இருக்கணும், ஒரு பெரிய பங்களா இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் மாப்பிள்ளை கண்டிப்பாக டைட்டில் பார்க்கில் தான் ஒர்க் பண்ணணும். இவ்வளோதான் சார் என்னோட எக்ஸ்பெக்டேஷன். இதை விட அதிகமாகலாம் எனக்கு ஆசைலாம் ஒன்றும் கிடையாது சார். கொஞ்சம் சீக்கிரமாக ஒரு மாப்பிள்ளையை பார்த்து சொல்லுங்கள் சார்.
ஓகே மேடம், நான் உங்களுக்கு ஆன்லைன் ஜோசியர் நம்பர் ஒன்று அனுப்புகிறேன். அவர் உங்களுக்கு எப்பேற்பட்ட மாப்பிள்ளை செட் ஆவார் அப்படின்னு சொல்லுவார்.
Oh, okay okay sir, thank you sir.
Ah okay madam.
ஜோசியருக்கு phone பண்ணணுமா? சரி ஓகே பண்ணுவோம். ஹலோ
வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட பூஷணா கலா ரத்னா நவகிரக செல்வகுமார் பேசுகிறேன். சொல்லுங்க
சார், எனக்கு ஒரு உதவி செய்யணும் சார். நீங்கள்
சொல்லுங்கம்மா, சொல்லுங்க சொல்லுங்க. நவகிரகத்தில் உங்களுக்கு என்ன உதவி வேணும் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வரேன், சொல்லுங்க.
அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மேட்ரிமோனியில் என்னோட ப்ரொஃபைல் போட்டேன் சார், இன்னும் எனக்கு மாப்பிள்ளை கிடைக்கல சார்.
ஆ சரி சரி சரி. உங்கள் பேர் என்ன?
கூஜா குமாரி.
என்னம்மா இப்படி ஒரு பேரை நான் கேள்விப்பட்டதே இல்லைம்மா. எவ்வளோ ஜோசியம் பார்த்துருக்குறேன். என்ன இது கூஜா குமாரி?
அது ஒன்றும் இல்லை சார், எங்கள் அப்பா பல வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கூஜா வச்சுருந்தாரு.
ம் ம்
அது அவர் ரொம்ப ஆசையாக வச்சுருந்தாரு சார். நான் பிறந்த உடனே அந்த கூஜா தொலைஞ்சு போச்சு. அதோட நினைவா என் பேர் கூஜா குமாரின்னு வச்சாரு சார்.
ஓஹோ, அப்போ ஜாதக பிரகாரம் நீ பிறக்கும் போதே கூஜாவை முழுங்கிட்டு பிறந்திருக்க. உன் உன் டேட் ஆஃப் பர்த் டைம் அனுப்பு.
Ah okay sir.
ம் hello.
Hello sir, அனுப்புன பார்த்தீங்களா?
ஆ பார்த்தேன். கூஜா, நீ என்னை சீட் பண்ணுறேன்னு நினைக்கிறேன்.
ஏன் சார், ஏன் இப்படி சொல்றீங்க?
இது ஒரு ஆம்பளையோடைய ஜாதகம்.
ஐயோ உண்மையாவா? என்ன சார் சொல்றீங்க?
ஆமாம், இது ஒரு கண்டிப்பாக ஒரு பையனுடைய ஜாதகம் தான்.
சார் சாரி சார், நான் உங்களை டெஸ்ட் பண்ணேன் சார்.
ம் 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 ம்
இப்போ நான் உங்களை நல்லா நம்புறேன். உங்களால கண்டிப்பா எனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையை தேடி கண்டுபிடிக்க முடியும் சார்.
ம் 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 நம்பிட்டீங்களா?
கண்டிப்பா சார், நூறு சதவீதம்.
நூறு சதவீதம் நம்பிட்டீங்களா? சரி, அப்படியே லைனில் இருங்க, ஒரு மியூசிக் கேட்கும். நான் அதுக்குள்ளார உங்களுடைய டைமை கணிச்சிடுறேன்.
ஆ
ஆ அட முண்டம், ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் ஓன் தம்பி இந்த ஜாதகத்தை கொடுத்து அவன் டைமு டேட் எல்லாத்தையும் கொடுத்து எங்கள் அக்கா யார் கூட ஓடுவான்னு கேட்டான். இன்னைக்கு இது கொடுக்குது. ம் நம்மள நம்புறதுக்கு ஒரு நாலு பேர் இருக்கான். ம் ஹலோ கூஜா குமாரி.
சார் சார் சொல்லுங்க சார், மாப்பிள்ளை பார்த்துட்டீங்களா?
ஆ பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். அப்படியே கிழக்கு பக்கமாக போமா, என்ன உனக்கு மாப்பிள்ளை கிடைப்பாரு. வந்து அவர் வந்து ஜி ஜி ரெண்டு ஜி காமிக்குதுமா ஜாதகத்தில். ம் பேர் ஜி ரெண்டு ஜி வருமா மாப்பிள்ளை பேரில்.
ஓஹோ, ஜில ஆரம்பிக்குமா மாப்பிள்ளை பேரு? ஆஹா சூப்பர் சார். சார் நான் இப்போவே கிழக்கு பக்கம் போறேன், நீங்க போனை வைங்க.
அவர் தான். ஆ
என்ன ஜோசியர் கிழக்கு பக்கம் போனோன்னாரு, எவனையுமே காணுமே, ரோட வெறிச்சோடி கிடக்கு.
அடடா மேடம், இந்த பக்கம் பெஞ்சு போச்சு. ஆமாம் ஆமாம், நான் வேற வேலைக்கு போகணும்.
பென்சா?
என் பெஞ்சு போச்சா அதுதான் கேட்டேன்.
இல்ல சார்.
ஆஹா அடாடாடாடா, நான் வரேன்னா அதுக்குள்ளார போயிட்டான்.
உங்க பேர் சொல்லுங்க.
குரு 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 குரு.
குரு குருவா? ஜி ஜி.
ம் ம் ஆ
சார் நான் உங்களை தான் சார் தேடிட்டு இருந்தேன்.
சென்னையா?
நீங்க எங்க வேலை செய்றீங்க?
Tidal park.
Salary எவ்வளோ சார்?
அது இருக்குங்க, அதெல்லாம் வந்து நம்ம கணக்கு பண்ணுறதே கிடையாது. அது படிக்க அக்கௌண்ட்டில் ஆனால் வந்து ஊந்துரும் முப்பத்தொன்னாந்தேதி. நம்மளுக்கு வந்து அதை பற்றிலாம் கணக்கே பண்ண மாட்டேன். நான் படிக்க எடுத்து செலவு பண்ணுவேன்.
ஒரு மினிமம் ஒரு ஒன் லேக் இருக்குமா?
இருக்கலாம் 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 இருக்கலாம். ம்
car வேற வச்சிருக்கீங்கல்ல, பென்ஸு.
பென்ஸு பென்ஸு ம் இருக்கு இருக்கு இருக்கு.
சார் சொந்த வீடு இருக்கா? பெரிய பங்களா தானே?
ஆ ரொம்ப பெருசு, முன்னாடி ஒரு பெரிய கிரவுண்ட் இருக்கா.
சார் சார் என்ன அப்ப நீங்க தான் சார் கல்யாணம் பண்ணிக்கணும்.
ம் என்னம்மா சொல்கிற?
ஜோசியர் என்ன சொன்னார்னா, கிழக்கு பக்கம் போனீனா உனக்கு ஜி ஜி அப்படின்ற ஒரு பேர்ல ஒரு மாப்பிள்ளை வரும்னு சொன்னாரு சார்.
ஆ
குரு குரு ரெண்டு ஜி வருதே, அப்ப நீங்க தானே என் மாப்பிள்ளை?
அப்படின்றியா?
ஆமா சார்.
ரொம்ப அவசரப்படுற.
ஆமா சார், உடனே தாலி கட்டிடுங்க சார் எனக்கு.
இதோ இருக்கு பேக்கில் எடுத்துக்கிறேன்.
தாலியெல்லாம் ரெடியா வச்சிருக்கீங்களே.
அட என்னம்மா, ஏதோ ஒரு பொண்ணு வரும் கட்டலான்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன், நீ வந்துட்ட. ஆ
நம்ம வாழ்க்கை எப்படி மாறப்போகுது.
ம் இந்தா மாற போகுது.
ஆஹா
திரும்ப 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 அந்த பக்கம். ஆ ஆ இந்தா கட்டிட்டேன். ஓகே, சாயங்காலம் டைட்டில் பார்க் வந்துரு. ஆ நான் இப்போ டைம் ஆயிடுச்சு வேலைக்கு. Okay bye.
ஆஹா ஆஹா, இனிமே பென்ஸ் கார் தான். வீடு ஃபுல்லா ஏசி இருக்கும் போல இருக்கே. ஐயோ எனக்கு தலையும் புரியல காலும் புரியல.
அடடா, புல்லுக்கு தண்ணிய போடு பாரப்பா பழனியப்பா. ஆ வா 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 வா.
சார் குரு குருன்னு யாருன்னா இங்க பாத்தீங்களா?
ஆ அடையாளம் தெரியல, ஒர்க்கில் இறங்கிட்டேன்.
ம்,
குரு குரு நான் தான்.
நீங்க தான் குரு குருவா?
ஆமா,
என்ன எதனா ஷூட்டிங் எதனா எடுக்கிறாங்களா சார்? கையில பக்கெட்லாம் வச்சிருக்கீங்க.
ஷூட்டிங்கா? ஷூட்டிங்லாம் ஒண்ணுங்க இல்லையா? என்ன உனக்கு ஞாபகம் இல்லைன்னு நினைக்கிறேன். காலைல நான் தானே தாலி கட்டினேன் ரோட்டில்.
ஐயோ ஞாபகம் இருக்கு சார், டைட்டில் பார்க் வர சொன்னீங்களே அதனால தான் வந்தேன்.
ஆ ஆ அதான் டைட்டில் பார்க்கு தான் இது. அதோ பாரு, டைட்டில் பார்க்கு பின்னாடி இருக்குது, அதோடைய பார்க் இது.
பார்க்கா? சரி, நீங்க என்ன வேலை செய்றீங்க?
ஆ நான் பார்க்கில் வேலை செய்கிறேன். இதை பாரு, இந்த ஊஞ்சல்லாம் கிரி கிரின்னு சத்தம் கேட்க, அதுக்கு ஆயில் விடுவேன். அந்த சறுக்கு மரத்துக்கு ஆயில் தேய்ப்பேன் காலையிலேருந்து. அப்புறம் இந்த புல்லுக்கு தண்ணி விடுவேன். அப்புறம் கேட்டு மர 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 மரன்னு சத்தம் கேட்க, அதுக்கு கொஞ்சம் ஆயில் விடுவேன். காலையிலேருந்து இந்த ஒர்க்கு முடிச்சுட்டு சாயங்காலம் தான் போவேன்.
அப்போ பென்ஸ் car?
Benz car இல்லைம்மா, பெரிய பஸ்ஸு. இந்த பக்கம் போகாத பார்த்தது இல்லை, டாடா பென்ஸுன்னு. அந்த பஸ்ஸில் தான் வேலைக்கு வருவேன்.
அப்ப பெரிய பங்களா வீடு?
அம்மா அம்மா ஆயிரம் வீடு இருக்குதும்மா. சுண்ணாம்பு கால்வா இருக்குது இல்லை, ராயபுரத்துக்கிட்ட பீச்சுக்கு முன்னாடி ஜன்னலை திறந்து விட்டா ஜில்லு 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 ஜில்லுன்னு இருக்கும். என்னம்மா இப்படி மூச்சு வாங்குது?
அப்ப நீ என்ன ஏமாத்திட்டியாயா?
சரியா போச்சு இப்போ. மூணு பேருக்கு தாலி கட்டி இருக்கிறேன், எப்படி வாழ வச்சுன்னு தெரியுமா சுண்ணாம்பு கால்வாய்கிட்ட.
மூணு பேரா?
ஆமா, நீ நாலாவது.
நாலாவதா?
ஆமா.
ஐயோ, அப்ப அந்த ஜோசியக்காரனும் என்னை ஏமாத்திட்டானா?
ஏம்மா ஏம்மா, யோ ஒன்றும் இல்லையா, அந்த பொண்ணு என் அழகை பத்து மயங்கி ஊந்திச்சியா? ஏம்மா ஏந்திரியா, ஆ வா நம்ம போய் ஜாலியாக குடும்பம் நடத்தலாம் சுண்ணாம்பு கால்வாயில.
Kya Re Settingah?